பிரபலமான ஒரு ஹதீஸ் தாங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம். ஹஸரத் சொல் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல வருது புகாரியில, லிகுல்லி நபியின் தஅவத்தும் முஸ்தஜாபா. உலகத்தில் வந்த ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு துஆவை கொடுத்தான். என்ன கேட்டாலும் கிடைக்கும். கையில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டான். என்ன கேட்டாலும் சரி, ஒரு நிபந்தனை கிடையாது, கேட்டது கிடைக்கும். அப்படி எல்லா நபிமார்களுக்கும் ஹதீஸ்ல வருது, லிகுல்லி நபியின் தஅவத்து முஸ்தஜாபா. உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு துஆவை கொடுத்தான். சொல்றா சொல்றாங்க, எல்லா நபிமார்களும் அதை பயன்படுத்தி விட்டார். நல்ல காரியத்துக்கு தான் நபிமார்கள் அல்லவா, நல்ல காரியத்துக்கு தான் பயன்படுத்தினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பே இந்த பூமியை மக்கள் மீளுமிடமா ஆக்கின்னு துஆ செய்தாங்களா இல்லையா? ஹஜ்ஜின் வழியாக உம்ராவின் வழியாக மக்கள் மீளுமிடம் அல்லாஹ் பூமி ஆக்கியிருக்கிறான். அதனால நல்ல காரியத்துக்கு தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் எல்லோரும் பயன்படுத்தி விட்டார். வத்தகர்து தஅவதி ஷஃபாஅத்தல் லிஉம்மதி. அல்லாஹ் எனக்கு கொடுத்த பாக்கியமான அந்த துஆவை என்னுடைய உம்மத்துமார்களை நான் பயன்படுத்தவில்லை. கியாமத்தினுடைய நாளில் யார் அமளிதுமளிகள் நிறைந்த அந்த நாளில், யாரும் யாருக்கும் உதவ இயலாத அந்த நாளில் என்னுடைய உம்மத்தின் ஷஃபாஅத்திற்காக அதை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம் பெருமக்கள். இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன உலகத்துல அதை பயன்படுத்துறதுக்கான சந்தர்ப்பமே வரலையா? வாழ்க்கையில் அவங்களுக்கு கஷ்டமே வரலையா? சோதனையே வரவில்லையா? உஹதிலே எவ்வளவு சோதனைகள், ஊர் விளக்கல் செய்து வைத்திருந்தார்கள். அதற்கு அழகா பாட்டு படிச்சாங்க இல்லையா? ஷுஅபே அபி தாலிபில் வாரினி அழகா பாட்டு படிச்சாங்க இல்லையா? அதனால சருகுகளை கொண்டு சாப்பிடப்பட்ட அந்த நிலை, இப்படி எல்லாம் சோதனைகள் உள்ள அந்த கட்டத்திலும் கூட கையில துவா இருக்குது, அல்லாஹ் கேட்ட உடனே கொடுத்துருவான். ஆனா பயன்படுத்த, தனக்காக, தன் குடும்பத்திற்கு, எதற்கும் பயன்படுத்த.